டெல்லி முதல்வர் kejriwal அமலாக்கத்துறையால் கைது செய்யப்பட்டு திகார் சிறையில் அடைக்கப்பட்டார். தற்பொழுது உச்ச நீதிமன்றத்தின் உத்தரவால் பிணையில் விடுவிக்கப்பட்டிருக்கிறார். 51 நாள் சிறைவாசத்திற்கு பிறகு வெளியே வந்த kejriwal அங்கு கூடியிருந்த மக்களிடையே இது உண்மைக்கு கிடைத்த வெற்றி, சர்வாதிகாரத்திற்கு எதிராக மக்கள் ஒன்றிணைந்து போராட வேண்டும் என்று முழக்கமிட்டதை கூட்டத்தினர் ஆர்ப்பரித்து ஏற்றுக்கொண்டனர். அதனைத் தொடர்ந்து நாடாளுமன்ற தேர்தலில் இந்தியா கூட்டணிக்கு ஆதரவாக நாடு முழுவதும் பிரச்சாரத்தை மேற்கொள்ள தொடங்கியிருக்கிறார். டெல்லியிலும் உத்தரப்பிரதேசத்திலும் அவருடைய பேச்சு பெரும் தாக்கத்தை ஏற்படுத்தியதாக அரசியல் வல்லுநர்கள் குறிப்பிடுகிறார்கள். ஒரே நாடு ஒரே தலைவர் என்ற ஆபத்தான திட்டத்தை பாரதிய ஜனதா கட்சி பேசி வருகிறது. பாஜக மீண்டும் ஆட்சிக்கு வந்தால் மு.க. ஸ்டாலின், தேசஸ்வி உத்தவ் தாக்கரே, மம்தா, பினராயி விஜயன் உட்பட எல்லா எதிர்க்கட்சி தலைவர்களும் சிறையில் அடைக்கப்படுவார்கள் என்று அதிரடியாக பேசி அனைவரின் கவனத்தையும் ஈர்த்திருக்கிறார். இந்த பேச்சு உதிரிகளாக நிற்கும் எதிர்க்கட்சிகளை ஒருங்கிணைக்கவும் அவர்களுக்குள் ஒற்றுமையை வலுப்படுத்தவும் நிச்சயம் உதவும் என்கிறார்கள் மூத்த ஊடகவியலாளர்கள். அமைதி வழியில் போராட்டம் நடத்த வந்த விவசாயிகளை தலைநகர் டெல்லியின் எல்லையில் உள்ள சாலைகளில் முள் கம்பி ஏற்படுத்தி தடுத்து நிறுத்தியது பாஜக அரசு. ஆனால் நம் நாட்டு எல்லையில் சீனா ஏற்படுத்தி வரும் ஆக்கிரமிப்புகளை பற்றி பாஜக அரசு கவலை கொண்டதே இல்லை, கண்டு கொண்டதும் இல்லை என்ற அவரது பேச்சு விவசாயிகளையும் தாண்டி பொதுமக்களையும் ஈர்க்கிறது என்பதுதான் உண்மை. பாஜக ஆட்சிக்கு வந்தால் வருடத்திற்கு 2 கோடி வேலை வாய்ப்பு, வங்கி கணக்குகளில் 15 லட்சம் என மோடி சொன்ன எதுவும் நம் நாட்டில் நடக்கவில்லை. மோடியின் கேரண்டி என்பது மிகப்பெரிய மோசடி என்று அவர் விளாச தொடங்கி இருப்பது இளைஞர்களிடத்திலே தாக்கத்தை ஏற்படுத்தி இருப்பதாக அரசியல் வல்லுநர்கள் தெரிவிக்கின்றனர். செப்டம்பர் 17ஆம் தேதியோடு மோடிக்கு 75 வயதாக போகிறது. 75 வயதுக்கு மேல் பாஜக கட்சியிலும் ஆட்சியிலும் பதவியை அனுபவிக்க எவரையும் அனுமதிக்காது. அப்படியானால் பாஜகவின் பிரதமர் வேட்பாளர் யார்? இந்த நிலையில் மோடி தனக்காக வாக்கு கேட்கவில்லை, அமித்ஷாவுக்காக வாக்கு கேட்கிறார். மோடியின் கேரண்டிகளை நிறைவேற்றப் போவது யார் என்ற கேள்வியை மோடி அமித்ஷாவிடம் கேட்க விரும்புகிறேன் என்று அதிரடியாக அவர் பேசத் தொடங்கியது பாஜகவுக்குள்ளேயே கலக்கத்தையும் கலகத்தையும் ஊட்டுவதாக அமைகிறது. அத்வானி, முரளி மனோகர் ஜோஷி உள்ளிட்ட தலைவர்களைப் போல UP முதல்வர் யோகி ஆதித்யநாத் பாஜகவில் இருந்து ஓரம் கட்டப்படுவார். மீண்டும் ஆட்சிக்கு வந்தால் 2 மாதங்களில் யோகியின் முதல்வர் பதவி பறிக்கப்படும். ஆனால் பாஜக மீண்டும் ஆட்சிக்கு வரப்போவதில்லை என்று முழங்குகிறார் kejriwal.
kejriwal கொளுத்தி போட்ட நெருப்பு பாஜகவிலும் எரிய தொடங்கியிருக்கிறது. இந்த நேரம் பார்த்து 75 வயதுக்கு மேல் உள்ளவர்களுக்கு சீட் கிடையாது என முன்பு அமித்ஷா பேசிய வீடியோவையும் ஆம் ஆத்மி கட்சிக்காரர்கள் பரப்பிக் கொண்டிருக்கின்றனர். நாடு வளர்ச்சி அடைகிறதோ இல்லையோ, இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பு கிடைக்கிறதோ இல்லையோ, பணம் வீக்கம் மட்டுப்படுத்தப்படுகிறதோ இல்லையோ, இதை தாண்டியும் மோடியின் பிம்பத்திற்காக அவரை விரும்புபவர்கள் வட இந்தியாவில் அதிகம் இருக்கின்றனர். kejriwal இன் இந்த பேச்சு இது போன்றவர்களை மோடியிடமிருந்து தள்ளி வைக்க உதவும் என்று நடுநிலையாளர்கள் கருதுகிறார்கள். சர்க்கரை வியாதியால் அவதிப்படும் நான் தினசரி இன்சுலின் எடுத்துக்கொள்வேன். ஆனால் திகார் சிறை அதிகாரிகள் 15 நாட்கள் வரை இன்சுலினை கொடுக்காமல் கொடுமைப்படுத்தினார்கள் என்று kejriwal பேசுவது சாதாரண மக்களிடத்திலே அனுதாப அலையை ஏற்படுத்தும் என்று ஆம் ஆத்மி கட்சியினர் கருதுகிறார்கள். நிச்சயமாக kejriwal இன் விடுதலை, அதை தொடர்ந்து அவருடைய கடுமையான பிரச்சாரம் வட இந்தியாவில் சாதாரண மக்களிடத்திலே பெரும் தாக்கத்தை ஏற்படுத்தி வருவதாக கருதப்படுகிறது. அது இந்தியா கூட்டணிக்கு சாதகமாக அமையும் என்றே அரசியல் வல்லுநர்கள் கருதுகிறார்கள்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நாம் அதிகம் நேசிக்கும் நம் தமிழ்நாட்டில் நேர்மை தீ பரவ உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.